இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் 20, இறை வார்த்தைகள் 1 முதல் 9 முடிய. வாரத்தின் முதல் நாளன்று விடியற் காலையில் இருள் நீங்கும் முன்பே மகதலா மரியா கல்லறைக்கு சென்றார். கல்லறை வாயிலில் இருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதை கண்டார். எனவே அவர் சீமோன் பேதுருவிடமும் இயேசு தனி அன்பு கொண்டிருந்த மற்ற சீடரிடமும் வந்து, ஆண்டவரை கல்லறையிலிருந்து யாரோ எடுத்து கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எங்களுக்கு தெரியவில்லை என்றார். இதை கேட்ட பேதுருவும் மற்ற சீடரும் கல்லறைக்கு புறப்பட்டனர். இருவரும் ஒருமித்து ஓடினர். மற்ற சீடர் பேதுருவை விட விரைவாக ஓடி முதலில் கல்லறையை அடைந்தார். அவர் குனிந்து பார்த்தபோது துணிகள் கிடப்பதை கண்டார். ஆனால் உள்ளே நுழையவில்லை. அவருக்கு பின்னாலேயே சீமோன் பேதுருவும் வந்தார். நேரே அவர் கல்லறைக்குள் நுழைந்தார். அங்கு துணிகளையும் இயேசுவின் தலையை மூடியிருந்த துண்டையும் கண்டார். அத்துண்டு மற்ற துணிகளோடு இல்லாமல் ஓரிடத்தில் தனியாக சுருட்டி வைக்கப்பட்டிருந்தது. பின்னர் கல்லறைக்கு முதலில் வந்து சேர்ந்த மற்ற சீடரும் உள்ளே சென்றார். கண்டார், நம்பினார். இயேசு இறந்து உயிர்த்தெழ வேண்டும் என்னும் மறைநூல் வாக்கை அவர்கள் அதுவரை புரிந்து கொள்ளவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதோ வல்லமையோடு உயிர்த்தெழுந்து விட்டார். உயிர்ப்பின் பாஸ்கா ஞாயிறை பெருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். இதோ இந்த நாளில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சாவு நமக்கு முடிவு அல்ல, அது ஒரு தொடக்கம் என்பதை நிரூபித்து விட்டார். சாவின் கொடுக்கை உடைத்து எறிந்து விட்டார். இயேசுவை கொலை செய்துவிட்டால் எல்லாம் முடிந்து போய்விட்டது என்று நினைத்த அதிகார கூட்டத்திற்கு இது முடிவு அல்ல, தொடக்கம் என்பதை காண்பித்து விட்டார். சொன்னபடியே மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து விட்டார். இயேசுடைய உயிர்ப்புக்கு மகதலா மரியா முதல் சாட்சியாக இருக்கிறார். வாரத்தின் முதல் நாளிலே விடியற் காலையில் இருள் நீங்கும் முன்பாகவே மகதலா மரியா இயேசுவின் கல்லறைக்கு செல்கிறார்.
அங்கே கல் அகற்றப்பட்டிருக்கிறது, இயேசு உயிர்த்து விட்டார் என்ற செய்தியை இந்த மகதலா மரியா திருத்தூதர்களுக்கெல்லாம் அறிவிக்கின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உயிர்ப்பின் செய்தியை முதல் முதலாக திருத்தூதர்களுக்கே சொல்லிக் கொடுத்தவர் இந்த பெண்தான். இன்றும் நம்முடைய catholic திரு அவையிலே பெண்கள்தான் திருச்சபையிலே மிக முக்கியமாக இருக்கின்றார்கள், அதிக அளவிலே இருக்கின்றார்கள், விசுவாசத்தை கற்றுக் கொடுப்பவர்களாய் இருக்கின்றார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதோ இந்த நாளிலே உயிர் தெழுந்திருப்பவர் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு செய்தி. நாம் நம் மத்தியிலே இருக்கக்கூடிய பெண்களை எப்படி பார்க்கிறோம்? விடியற் காலையிலே துணிவோடு தைரியமாக கல்லறைக்கு சென்ற இந்த மகதலா மரியாவிடமிருந்த துணிச்சல், இயேசுவின் சிலுவை பாடுகளின் பொழுது துணிவோடு அவருடைய முகத்தை துடைக்கச் சென்ற வெரோனிக்காவிடமிருந்த துணிச்சல், சீடர்களெல்லாம் ஓடிப்போய்விட்ட நிலையிலும் பெண்களெல்லாம் இயேசுவை சிலுவை பாடுகளின் பொழுது பின்தொடர்ந்து வந்தார்களே, அவர்களுடைய துணிச்சல், அன்னை மரியாளினுடைய துணிச்சல் இன்று நாம் நம் வீட்டில் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் மத்தியில் இருக்கிறதா? இயேசு கிறிஸ்து சாவை வென்று உயிர்த்து விட்டார். அந்த உயிர்த்த ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கக்கூடிய செய்தி, சாவு முடிவு அல்ல, உயிர்ப்பு என்ற ஒன்று இருக்கிறது என்று நமக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார். ஒரு விடுதலையை, பாவத்தின் கூலியாக மரணம் வந்தது, அந்த மரணத்திலிருந்து விடுதலை கொடுத்தார். இன்று பெண்கள் அத்தகைய ஒரு விடுதலைக்காய் காத்து கொண்டிருக்கிறார்கள். பல நிலைகளிலே அவர்கள் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அந்த அடிமைத்தனத்திலிருந்து உயிர்ப்பின் மக்களாகிய நாமும் அவர்கள் விடுதலை பெறுவதற்கான வேலையை செய்ய வேண்டும். நாம் இன்று நம் குடும்பத்திலே பெண்களை அடிமையாய் வைத்திருந்தால், இதோ இந்த உயிர்ப்பை கொண்டாடக்கூடிய நாட்களிலே நம்மோடு இருப்பவர்களுடைய உரிமைகள் காக்கப்பட, அவர்களுக்கு சமத்துவ உரிமை கிடைத்திட நாம் ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருக்க வேண்டும். பல நேரங்களிலே நாம் திருச்சபையில், இந்த சமூகத்தில், நம்முடைய குடும்பத்திலே பெண்களை ஒரு இரண்டாம் தர நபராக பார்க்கிறோம், அடிமைகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நமக்கான பணிவிடை செய்யக்கூடிய, வேலை செய்யக்கூடிய நபர்களாய் மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறோம். உயிர்த்த ஆண்டவரை கொண்டாடக்கூடிய நாமும் உயிர்ப்பின் மக்களாக இதோ நம்மோடு இருப்பவர்களும் கடவுளுடைய மகனாய் மகளாய் அவருடைய உருவிலும் சாயலிலும் உண்டாக்கப்பட்டவர்கள், எல்லோருக்கும் சம உரிமை இருக்கின்றது என்பதை உணர்ந்து வாழ வேண்டும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலக அடிமைத்தனங்களிலிருந்தெல்லாம் ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு விடுதலை கொடுப்பதற்காகத்தான் உயிர் தெழுந்திருக்கிறார். சாவு நம்மை அடிமைப்படுத்தி கொண்டிருந்தது, அதை உடைத்து எறிந்து மீட்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே உயிர்ப்பின் மக்களாக நம்மோடு இருப்பவருடைய சம உரிமைக்காக நாம் குரல் கொடுப்போம், போராடுவோம். உயிர்த்த ஆண்டவர் தாமே நம்மை, நம் குடும்பத்தை ஆசீர்வதிக்கட்டும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. சொன்னபடியே உயிர்த்தெழுந்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே உயிர்த்த ஆண்டவரே, உமக்கு சான்று பகரக்கூடிய மகதலா மரியாவைப் போல நாங்களும் உம்முடைய உயிர்ப்புக்கு சான்று பகரும்படியாக எங்களை ஆசீர்வதியும். விடுதலை வெற்றி வீரராக உயிர்த்தெழுந்த இயேசுவே, உம்மை போல நாங்களும் மக்களினுடைய விடுதலைக்காய் உழைக்கும்படியான ஆர்வத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே நீர் கொண்டு வந்திருக்கக்கூடிய அமைதி, உயிர்ப்பின் சமாதானமும் தங்கியிருப்பதாக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும் இயேசு ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். உம்முடைய உயிர்ப்பின் ஆசீர்வாதம் இந்த ஆன்மாக்களுக்கு கிடைப்பதாக. உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் இந்த ஆன்மாக்களை சேர்த்து கொள்ளுவீராக.
ஆண்டவரே, இதோ இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை நீர் பாதுகாத்தருளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த நம்முடைய அருளை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்களாக. வெளிநாடு செல்லவும் படிக்கவும் வேலை செய்யவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த நம்முடைய அருளை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய அதை இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.